வணக்கம் மாநில செய்திகள் வாசிப்பவர் கிருஷ்ணவேணி ஆனந்த் தலைப்புச் செய்திகள் நாட்டின் பொருளாதாரம் தொடர்ந்து ஏழு சதவீதத்திற்கும் அதிகமான வளர்ச்சியை கண்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார் வரி குறைப்பின் மூலம் எளிதாக வர்த்தகம் செய்வதை ஊக்குவிக்க அரசு செயலாற்றி வருவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார் தமிழகத்தில் நடைபெறவுள்ள உலகக்கோப்பை இளையோர் ஹாக்கி போட்டிக்கான கோப்பையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அறிமுகப்படுத்தினார் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் பயன்களை மேலும் விரிவுபடுத்தும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக மாநில அரசு கூறியுள்ளது தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தஞ்சாவூர் ராமநாதபுரம் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பதினான்கு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது நாட்டின் பொருளாதாரம் தொடர்ந்து ஏழு சதவீதத்திற்கும் அதிகமான வளர்ச்சி கண்டு வருவதாக மத்திய சிறுபான்மையினர் நலத்துறை அமைச்சர் திரு கிரண் தெரிவித்துள்ளார் புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் உலகில் பொருளாதார வீழ்ச்சி ஏற்பட்டு வரும் சூழலில் இந்தியா விரைவான பொருளாதார வளர்ச்சியடையும் நாடாக உருவாகியுள்ளது என்று கூறினார் இந்த சூழலை திசை திருப்பும் வகையில் எதிர்க்கட்சித் தலைவர் திரு காந்தி நம் நாடு குறித்து அவதூறு பேசி வருவதாக அவர் தெரிவித்தார் அத்தகைய சதிகள் ஒருபோதும் வெற்றி பெறாது என்றும் நாட்டின் இளைஞர்கள் பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு உறுதுணையுடன் இருப்பதாகவும் திரு கிரண் ரிஜிஜு குறிப்பிட்டார் நியூசிலாந்து சென்றுள்ள மத்திய வர்த்தகம் மற்றும் தொழில்துறை அமைச்சர் திரு பியூஷ் கோயல் அந்நாட்டு வர்த்தக அமைச்சர் திரு டாட் மெக்லேவை இன்று ஆக்லாந்தில் சந்தித்து பேசினார் இந்தியா நியூசிலாந்து வர்த்தக கூட்டமைப்பில் உரையாற்றிய அவர் கடல்சார் துறை விமான போக்குவரத்து பாதுகாப்பு கல்வி விளையாட்டு மற்றும் சுற்றுலா உள்ளிட்ட துறைகளில் இரு நாடுகளுக்கு இடையேயான ஒத்துழைப்பு குறித்து எடுத்துரைத்தார் பின்னர் நியூசிலாந்து பிரதமர் திரு கிறிஸ்டோபர் லக்சனுடன் இணைந்து இந்திய வம்சாவளியினரிடையே திரு பியூஷ் கோயல் உரையாற்றினார் வரி குறைப்பின் மூலம் எளிதாக வர்த்தகம் செய்வதை ஊக்குவிக்க அரசு செயலாற்றி வருவதாக அவர் தெரிவித்தார் இந்தியா நியூசிலாந்து இடையே தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை இறுதி செய்வது வர்த்தகம் மற்றும் முதலீட்டை வலுப்படுத்துவதோடு மட்டுமின்றி இரு நாடுகளுக்கும் இடையே பல்வேறு வாய்ப்புகளுக்கு வழிவகுக்கும் என்றும் திரு பியூஷ் கோயல் குறிப்பிட்டார் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மற்றும் ஹாக்கி இந்தியா இணைந்து நடத்தும் உலகக்கோப்பை இளையோர் ஹாக்கி போட்டிக்கான கோப்பையை முதலமைச்சர் திரு மு ஸ்டாலின் இன்று தலைமைச் செயலகத்தில் அறிமுகப்படுத்தினார் இப்போட்டி சென்னையில் மேயர் ராதாகிருஷ்ணன் ஹாக்கி விளையாட்டு அரங்கம் மதுரையில் உள்ள தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையத்தின் விளையாட்டு அரங்கம் ஆகிய இடங்களில் இம்மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி வரை நடைபெறவுள்ளது தமிழகத்தில் முதல் முறையாக நடைபெறும் இப்போட்டியில் இருபத்தி நான்கு நாடுகளைச் சேர்ந்த அணிகள் பங்கேற்பதாக மாநில அரசு வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் பயன்களை மேலும் விரிவுபடுத்தும் வகையில் மாநில அரசு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக ஆதிதிராவிடர் நலத்துறை அமைச்சர் திரு மதிவேந்தன் தெரிவித்துள்ளார் நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அருகே ஆண்டகளூர் கேட் பகுதியில் மினி டைடல் பூங்கா அமைப்பதற்கு முதலமைச்சர் இன்று அடிக்கல் நாட்டியது குறித்து குறிப்பிட்ட அமைச்சர் இதன் மூலம் தகவல் தொழில்நுட்ப வல்லுநர்கள் அறுநூறு பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் என்று கூறினார் தமிழக அரசின் புதிய மினி பஸ் திட்டத்திற்கு தடை விதிக்க சென்னை உயர்நீதிமன்றம் மறுப்பு தெரிவித்துள்ளது மாநிலத்தில் போக்குவரத்து வசதியில்லாத கிராமங்களுக்கு அதற்கான வசதியை ஏற்படுத்தும் வகையில் புதிய மினி பஸ் திட்டத்தை தமிழக அரசு அறிவித்த நிலையில் அதை எதிர்த்து தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சார்பில் ஏற்கனவே வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது ஆனால் இந்த திட்டத்தால் எந்த பாதிப்பும் கிடையாது என அவ்வழக்கை நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது இந்த உத்தரவை எதிர்த்து தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு வழக்கை நீதி நீதிபதிகள் திரு ஆர் சுரேஷ்குமார் திரு ஹேமந்த் சந்தர் கவுடர் ஆகியோர் கொண்ட அமர்வு இன்று விசாரித்தது அப்போது தமிழக அரசு சார்பில் ஆஜரான தலைமை வழக்கறிஞர் ஆயிரத்து முன்னூற்று ஐம்பது பேருந்துகளுக்கு உரிமம் வழங்கப்பட்டுள்ளதாகவும் ஐநூறு விண்ணப்பங்கள் பரிசீலனையில் உள்ளதாகவும் தெரிவித்தார் இதனை பதிவு செய்த நீதிபதிகள் இத்திட்டத்துக்கு தடை விதிக்க முடியாது என தெரிவித்தனர் எனினும் பேருந்துகளுக்கு உரிமம் வழங்கியது மேல்முறையீட்டு வழக்கில் இறுதி தீர்ப்புக்கு கட்டுப்பட்டது என கூறி இதுகுறித்த விசாரணையை ஜனவரி மாதம் மூன்றாவது வாரத்திற்கு ஒத்திவைத்தனர் நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு வேளாண் இயந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் மாநிலத்தில் உயர்தர மருத்துவ சேவைகளை வழங்குவதற்காக இருபத்தி ஐந்து இடங்களில் அமைக்கப்பட்டு வரும் புதிய மருத்துவமனைகள் படிப்படியாக திறக்கப்பட்டு பொதுமக்களின் பயன்பாட்டுக்கு கொண்டுவரப்படுவதாக மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் திரு மா சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார் நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் திருத்தணி தாம்பரம் திருப்பத்தூர் பழனி காங்கேயம் உள்ளிட்ட இடங்களில் இதற்கான பணிகள் நடைபெற்று வருவதாக கூறினார் நாமக்கல் அரசு சித்த மருத்துவமனையில் இன்னும் ஒன்றரை ஆண்டுகளில் சித்த மருத்துவக் கல்லூரியும் அமைக்கப்படும் என்றும் திரு மா மணியன் குறிப்பிட்டார் யோகா மற்றும் இயற்கை மருத்துவ கல்லூரிகளில் அரசு ஒதுக்கீடு மற்றும் நிர்வாக ஒதுக்கீட்டில் எம் டி பட்ட மேற்படிப்புக்கு இம்மாதம் ஒன்பதாம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு இந்திய மருத்துவ மற்றும் ஹோமியோபதித்துறை அறிவித்துள்ளது இதற்கான இணையவழி விண்ணப்பங்களை டபிள்யூ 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 டாட் டிஎன் ஹெல்த் டாட் டிஎன் ஜிஓட் இன் என்ற இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது வேலூர் சத்துவாச்சாரியில் உள்ள ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் சிறைக்கைதிகள் தயாரித்த கைவினை பொருட்கள் சிறப்பு விற்பனை இன்று தொடங்கியது இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த விற்பனை மூலம் கிடைக்கும் வருவாய் கைதிகளின் மறுவாழ்விற்கும் அவர்களது குடும்பங்களின் நலனுக்கும் பயன்படுத்தப்படும் என்று சிறைத்துறை அதிகாரிகள் கூறியதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் வேலூர் மத்திய சிறையில் நூற்றுக்கும் மேற்பட்ட நலடத்தைக் கைதிகளுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிகள் அளிக்கப்பட்டு அவர்கள் பல்வேறு தொழில்களில் ஈடுபட்டு வருகின்றனர் தற்பொழுது பிரீடம் என்ற பெயரில் பொருட்கள் தயாரிக்கப்பட்டு விற்பனை செய்து வருகின்றனர் இதன் மூலம் கிடைக்கும் வருமானம் கைதிகளின் மறுவாழ்வுக்கும் அவர்களது குடும்பங்களின் நலனுக்காகவும் பயன்படுத்தப்படுவதாகவும் சிறை கைதிகளின் மூலம் தயாரிக்கப்படும் பொருட்கள் தரமானதாகவும் நியாயமான முறையில் கிடைக்கும் என்றும் சிறைத்துறை அதிகாரிகள் தெரிவித்தனர் வேலூர் மத்திய சிறை கைதிகளால் தயாரிக்கப்பட்ட கைவினைப் பொருட்கள் காலணிகள் உள்ளிட்ட பல்வேறு பொருட்களின் சிறப்பு விற்பனை சத்துவாச்சாரியில் உள்ள வேலூர் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் விற்பனைக்காக வைக்கப்பட்டுள்ளது இரண்டு நாட்கள் நடைபெறும் இந்த சிறப்பு விற்பனையை மாவட்ட முதன்மை நீதிபதி திரு இளவரசன் துவக்கி வைத்தார் வேலூரில் இருந்து மோகன் தமிழகத்தில் அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தஞ்சாவூர் ராமநாதபுரம் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பதினான்கு மாவட்டங்களின் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் தெரிவித்துள்ளார் சென்னையில் இன்று எமது செய்தியாளரிடம் பேசிய அவர் இவ்வாறு கூறினார் தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் வடகேரளப் பகுதிகளுக்கு இடையே நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகம் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு ஒரு சில இடங்களில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது கனமழையை பொறுத்தவரை அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தஞ்சை திருவாரூர் நாகை மயிலாடுதுறை உள்ளிட்ட டெல்டா மாவட்டங்கள் புதுக்கோட்டை சிவகங்கை ராமநாதபுரம் உள்ளிட்ட தென் தமிழக கடலோர மாவட்டங்கள் தர்மபுரி கிருஷ்ணகிரி சேலம் நாமக்கல் திருச்சி அரியலூர் பெரம்பலூர் உள்ளிட்ட வட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களிலும் காரைக்கால் பகுதிகளிலும் கனமழைக்கு வாய்ப்புள்ளது நாளை ஆறாம் தேதி அன்று தர்மபுரி கிருஷ்ணகிரி திருப்பத்தூர் திருவண்ணாமலை சேலம் கள்ளக்குறிச்சி திருச்சி அரியலூர் பெரம்பலூர் உள்ளிட்ட வட உள் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளது சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வானம் ஓரளவு மேகமீட்டத்துடன் காணப்படும் ஒரு சில பகுதிகளில் லேசானது முதல் மிதமான வரை மழைக்கு வாய்ப்புள்ளது செய்திகள் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட உப்பேரிக்குளம் பகுதியில் முதல்வர் படைப்பகம் அமைக்கும் பணியை மாநில கைத்தறித்துறை அமைச்சர் திரு காந்தி தொடங்கி வைத்தார் சர்தார் வல்லபாய் பட்டேல் பிறந்த தினத்தை ஒட்டி திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒற்றுமை நடைப்பயணத்தை ஆட்சியர் திரு பிரதாப் தொடங்கி வைத்தார் ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு பகுதியில் உள்ள தனியார் கல்லூரியில் தேசிய ஒற்றுமை பேரணி இன்று நடைபெற்றது திருவண்ணாமலை மாவட்டம் ஜவ்வாது மலையில் கண்டெடுக்கப்பட்ட விஜயநகர பேரரசின் முற்கால ஆட்சியைச் சேர்ந்த நூற்று மூன்று காசுகளும் போலூர் கருவூலத்தில் வைக்கப்பட்டது கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வழியாக கேரளாவுக்கு காரு கடத்த முயன்ற இரண்டு டன் ரேஷன் அரிசியை பூதப்பாண்டி பகுதியில் காவல்துறையினர் பறிமுதல் செய்து ஒருவரை கைது செய்தனர் விருதுநகர் மாவட்டத்தில் பசுமை பரப்பை அதிகரிக்கும் நோக்கில் கவுசிகா கரையில் ஐந்தாயிரம் பனை விதைகள் நடும் நிகழ்ச்சியை ஆட்சியர் திரு சுகபுத்ரா தொடங்கி வைத்தார் மீண்டும் தலைப்புச் செய்திகள் நாட்டின் பொருளாதாரம் தொடர்ந்து ஏழு சதவீதத்திற்கும் அதிகமான வளர்ச்சியை கண்டு வருவதாக மத்திய அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ தெரிவித்துள்ளார் வரி குறைப்பின் மூலம் எளிதாக வர்த்தகம் செய்வதை ஊக்குவிக்க அரசு செயலாற்றி வருவதாக மத்திய அமைச்சர் திரு பியூஷ் கோயல் கூறியுள்ளார் தமிழகத்தில் நடைபெறவுள்ள உலகக்கோப்பை இளையோர் ஹாக்கி போட்டிக்கான கோப்பையை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று அறிமுகப்படுத்தினார் தகவல் தொழில்நுட்ப வளர்ச்சியின் பயன்களை மேலும் விரிவுபடுத்தும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அரசு கூறியுள்ளது தஞ்சாவூர் ராமநாதபுரம் கிருஷ்ணகிரி உள்ளிட்ட பதினான்கு மாவட்டங்களின் ஒரிரு இடங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது இத்துடன் இந்த செய்தி செய்தியறிக்கை நிறைவடைந்தது